வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க, இன்றைக்கி நம்ம எஸ்டேட்டில் என்ன வேலைலாம் நடந்துச்சின்னு பார்க்கலாம். பிரம்ம கமலம் டெவலப் பண்ணுறாங்க.
அல்ல, ஒரு ஒரு
நிறைய மொட்டு இருக்குதுல்ல அதில்?
ஆமாம், நிறைய மொட்டு இருக்குது. அதை இதில் போடலான்னு பார்க்குறேன். இதில் போட்டு விட்டு அழகாக இருக்கும் தானே?
ம்.
இல்லை, இவ்வளோ நீளம் வேணாம் இந்த புஷ்பா.
ஒரு லெவல் எது போதும்.
இவ்வளோ போதும். அது
இந்த அளவுக்கு போதும்.
இன்னொரு சுற்று மேலே போடும். அப்படி அப்படி போடலாம்.
அது கழட்டிக்கிச்சு அந்த இதுலேருந்து. காட்டுங்க இந்த நாட்டுக்கோழி முட்டை. இன்னைக்கு வந்து நாங்கள் சப்பாத்தியும் தக்காளி சட்னி சாப்பிட போகிறோம்.
தக்காளி போதும் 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 போதும்.
இது மல்லாக்கு, ஜெமிக்கு இந்த சட்னி வைக்கிறோம். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நீ
இது எனக்கு. சாப்பிடுங்க.
ரைட்.
ஓகே. வா. இன்னைக்கு அப்பா. நான் மல்லா மல்லா தான் கேமரா இன்னைக்கு.
நல்லா இருக்கு.
இன்னைக்கு நாங்கள் பூரி போடல, எண்ணெய் இருக்குன்ட்டு சப்பாத்தியை போட்டோம். நல்லாயிருக்கும். ஊமை பாஷையா? எதுக்கு மல்லா இது? பாட்டி கேட்டாங்களா?
சும்மா வீட்டு யூஸ்.
வீட்டு யூஸா? ஒரு தேங்காய் உரிச்சிட்டியா?
ஒன்று ஃபுல்லாக வச்சுட்டேன்.
ம். தேங்காய் இனிமேல் மரத்துலேருந்து யாராவது எடுத்து கொடுத்தாதான் நமக்கு. எல்லாம் முடிய போகுது, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது.
இங்கே இருக்கும் ஒரு 10 காய் கிட்ட.
10 காய் இருக்குதா? ம். ஆ ஆ என்ன மல்லா? ஆ, வெரி குட்.
5 காய்.
5 காய் உரிச்சிட்டியா?
எஸ்.
குட் பாய். ஆ வா. பரவாயில்ல, மல்லா 5 காய் உரிச்சிருக்கிறான்.
நாங்கள் ரெண்டு பேர் ஏன் இப்படி நிற்கிறோன்னு தெரியுதா? தோட்டத்தில் இன்னைக்கு மாம்பழம் இந்த அவக்காடோலாம் பறிக்கிறதுக்கு ஆள் வந்திருக்குது. எப்பவுமே நாட்டிலேருந்து ஒரு வண்டி எடுத்துகிட்டு ஆள் வரும். பழம்லாம் இருக்குதான்னு தோட்டத்தில் செக் பண்ணிட்டு விலை பேசி வாங்கிட்டு போவாங்க. இப்போ வந்திருக்குது, நம்ம போய் பார்ப்போமா? பார்த்து பாரு, பூஸ் மேலே காலை வச்சிருப்போம். பார்த்து வா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையிலே இருட்டாச்சு, மழை வர மாதிரி, வேலையை கெடுத்துரும் போல அப்படின்னு நினச்சோம். கொஞ்ச நேரத்தில் கிளியர் ஆயிடுச்சு. இப்படி தான் ஒரு மாற்றம். இப்போ ஒரு இருட்டுது பாருங்க. நேத்தெல்லாம் மழைனால ஒன்றுமே பண்ண முடியல, வெளியே வர முடியல. திரும்ப இன்னைக்கு வந்து இருக்கிறோம். இந்த வண்டியில் வந்தவங்க தான் தோட்டத்தில் இருக்கிற பழங்களை வாங்க வந்திருக்கிறாங்க. மாம்பழம், அவக்காடோ எல்லாத்தையும் பார்த்துட்டு முத்தி இருந்துச்சுன்னா விலை பேசி வாங்கிட்டு போயிடுவாங்க. உள்ள பாக்கு, நம்ம ஒரு வாட்டி பாக்கு போட்டு பேக்கில் தண்ணியில் வீசியிருந்தோம்ல, அது நல்லா முளை வந்திருக்குது. வாங்க உள்ளே நடுறாங்க, போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, வாத்துக்கு தண்ணியை திறந்து விட்டு விளையாடிட்டு இருக்குது வாத்து. வாங்க போய் பார்ப்போம். வருதுல்ல?
நேற்று கொண்டு இல்லை. அங்க பாருங்க அந்த கோழியை.
ம் டனலுக்குள்ளே என்ன வேலை நடக்குதுன்னா, பெரிய பேக்கெட்டில் இருந்த பஜ்ஜி மிளகாய் செடியெல்லாம் பிடுங்கிட்டு பாக்கு முளை வந்திருக்குது. அதெல்லாம் அந்த பேக்கெட்டில் நட்டு வைக்க போகிறாங்க புஷ்பா. அந்த வேலை தான் நடக்குது.
முளைச்சதுல.
அந்த பாக்கை காட்டுவா, முளை வந்தது எடுத்து காட்டுங்க புஷ்பா. வேர் வந்ததும் அந்த முளையும் காட்டுங்க. கிட்ட காட்டுங்க. நம்ம அந்த தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தோம்ல பேக், அதில் பாருங்க இந்த முளை வந்திருக்குது. இது வேர் வந்திருக்குது பாருங்க, அழகா வேர் முளை. இப்போ இந்த பேக்கில் நட்டுடலாம். 4 மாதத்துக்கு இந்த பேக்கில் வளரும். நல்லா பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம எங்கே நட போகிறோமோ அங்கே இடத்த மாற்றி நட்டுக்கலாம்.
இந்த செடி உனக்கு தெரியுமா இது என்ன செடின்ட்டு?
தெரியாது.
இது பேர் வந்து 60ஆம் பச்சைன்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த 60ஆம் பச்சை வந்து அவ்வளோ ஒரு மெடிக்கல் வேல்யூ உள்ளது.
ம்
நான் அனுபவத்தில் கண்டுபிடிச்சது.
ம்
எப்படி தெரியுமா? இதை இலையை எடுத்து சளி பிடிச்சி தண்ணி மழை மண்டை பாரம் மண்டை பாரம்னு சொல்கிறாங்களே, அந்த நேரத்தில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை போட்டு அதில் இந்த செடியை இலையை பிச்சு போட்டுட்டோம்னா போட்டு அந்த சாரெல்லாம் இறங்கிடும்.
ம் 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 இலையை பிச்சு போடணுமா? ம்
அதை எடுத்து தலையில் தேய்ச்சோம்னா இந்த 2-3 மணி நேரத்துலேயே பார்க்கலாம், மூக்கால் தண்ணி வடிஞ்சு அப்படியே எல்லாம் போயிடும்.
ம்
ஆனால் பயங்கர ஸ்மெல்.
பயங்கர ஸ்மெல், அப்படி ஒரு ஸ்மெல். ஆனால் இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான பிளான்ட்டு.
ம்.
லேடிஸ் எல்லாம் தொடக்கூடாது.
சுத்தம் இல்லைன்னா தொடக்கூடாது. ம்.
அடுத்தது கிடைக்கவும் கிடைக்காது, எல்லா இடத்துலையும் கிடைக்கவும் கிடைக்காது.
கிடைக்காது. ம். இது எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
இப்போ நாங்கள் கொண்டாந்து இது வேறு எங்கேயோ போன நேரத்தில் பார்த்து வாங்கினேன், எடுத்துக்கிட்டு வந்தேன். யார் வீட்லையும் இருந்து எடுத்துக்கிட்டு வந்து ஒரு கிளை வச்சேன்.
ம்.
இந்த இப்போ நல்லா வந்துருச்சு. இதை கொண்டு போய் தரையில் வச்சு நல்லா
ம். ஃபுல் செடியை காட்டு அப்படியே. வேறு எவ்வளோ அழகாக இருக்குது வேறு தான் பிடிச்சோம்.
அந்த கலர், இலை கலரு ஒரு சாம்பல் பூத்த கலர்.
ம். ம்.
இப்போ நான் கை தொட்டதுக்கு என்ன, என் கையெல்லாம் அப்படி ஸ்மெல் பண்ணுது, அவ்வளோ ஸ்ட்ராங் ஸ்மெல்.
நல்ல ஒரு மருந்து செடி.
மருந்து பயங்கரமாக நல்ல ஒரு மருந்து.
ம்.
நம்ம டாக்டர்கிட்ட போய் தலைவலிக்கு மருந்து, தலை பாதத்துக்கு மருந்து எல்லாம் கேட்குறோமே, இது அவ்வளோ.
ம். அன்னைக்கு கொழும்புலேருந்து ஒரு சின்ன சின்ன மிளகா, காந்தாரி மிளகான்னு வாங்கிட்டு வந்தோம் வெள்ளவத்த மார்க்கெட்லேருந்து. இங்கே பாருங்கள், விதை போட்டு எல்லாம் முளைச்சிருக்குது, பேக்கெட்டில் போட்டிருக்குறாங்க. அங்கே பாருங்க, நல்லா காரமாக இருக்கும் அது. இப்போ இதை எடுத்து தோட்டத்தில் தனித்தனியாக வைக்கலாம்.
அந்த இதையில இருக்கு இப்போ அழகா தெரியுதா மேலே?
ம். ம்.
இது வந்து கீழே இப்படி மிளகாலாம் இப்படி தானே வரும், இது இப்படி தான் வரும் வானம் பார்த்து.
ஆமாம், நிற்கும்.
அதனால இது பேர் வானம் பார்த்த கொச்சிக்கான்னு பேர்.
அப்போ காந்தாரினா
காந்தாரின்னு சொல்கிறது மலையாளிஸ் தான் காந்தாரின்னு கூட சொல்கிறது. நம் காணு கொச்சிக்கா.
இங்கே வந்து கான் கொச்சிக்கா. கானு கொச்சிக்கா. நாங்கள் பார்க்காம விட்டுட்டோம், அநியாயமாக ஒரு பழம் விழுந்துருக்கு. வாங்க, இங்கே பாருங்க, ரொம்ப பழுத்து இருக்குது. இங்கே பாருங்க, வாவ், எப்படி பழுத்து இருக்குது. ஒரு பழம் கீழே விழுந்திருக்குது.
ஓ
இப்போ இது கீழே விழுந்துருச்சு.
எடு, இது சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிட்டு பார்க்குறீங்களா? நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
ஆனால் ரொம்ப பழுத்துருச்சுப்பா,
ஆமாம், குழ குழம்பு படுத்துச்சு, ஆனால் நல்லா இருக்கு, புளிப்பே இல்லை.
புளிப்பே இல்லை. இது ஒரே ஒரு இது மட்டும் எடுத்து டேஸ்ட் பண்ணி
இந்த இது இது கொஞ்சம் புளி இல்லாமல் இருக்கு, எடு.
இந்த சைடு ரொம்ப புளி.
ம்
இது கொஞ்சம் ஸ்வீட்டு.
ம்
இப்போ நம்ம இதை அப்படியே வாத்து கொடுத்துடலாம். வா வா வா, இங்கே பாரு.
கொடுத்துடலாம், வா வாங்க வா.
ஐயோ, இங்கே ஒரு பழம் வெடிச்சு விழுந்திருக்குது. இங்கே பாரு ஜெமி.
அது அது சாப்பிட்டுட்டு போயிடுச்சு ஏதோ.
ஐயையோ, ரெண்டு பழம் வேஸ்ட். அப்போ
ஐயோ பார்க்கணுமா மேலே எங்கே இருக்கான்னுட்டு.
வா வாத்து.
இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னா, ஃபார்ம் பக்கத்தில் பெரிய மாமரம் ஒன்று இருக்குது. அதில் மாங்காய் பறிக்கிறாங்க. அதை பார்க்க தான் போகிறோம்.
எங்க?
சாப்பிட்றது பாரு, நிறைய காஃபி காய்ச்சிருக்கு.
ம்.
காஃபி பாரு எப்படி காய்ச்சிருக்கு.
அதான் அன்னைக்கு பார்த்தோம், பழுக்கல. சரி, பழுத்ததுக்கப்புறம் வந்து எடுத்து போன்ட்டு வா.
பழுத்தது பாரு தான் எடுக்கணும், ஆனால் நல்லா காய்ச்சிருக்கு. இந்த பாரு, இங்கே பாரு,
ம்
ஒன்று ஒன்று பழுத்திருக்கு.
ஆமாம்,
ஆ
பார்த்துமா நம்ம தலையில் போட்டுற போகிறாங்க.
அது அவங்க கணக்காது.
எப்படி மாங்காய் கீழே விடாமல் டெக்னிக்கலாக பிடிக்கிறாரு பார்த்தீங்களா? இப்படி தான் மாமரத்தில் ஒருத்தர் இருப்பார், பறித்து போடுவாங்க. மேலே நின்றுருக்கிறாரு பாருங்கள் ஒருத்தர். அவர் பறித்து ஒரு பேக்கில் வச்சுக்கிட்டு அங்கேருந்து ஒவ்வொன்றா போட இவர் வந்து இந்த பேக்கை வச்சு பிடிச்சி கீழே விடாமல் எடுத்து வச்சுப்பாங்க. இல்லைனா கீழே விழுந்துச்சுன்னா அது நஞ்சு போயிட்டு பழுக்காது, கெட்டு போயிடும், வேஸ்ட்டாக போயிடும்.
இந்த மாம்பழம் வந்து பச்சரிசி மாம்பழம்.
ஆமாம், பச்சரிசி வெள்ளை கொழும்பான், தேங்காய் மாங்கான்னு சொல்லுவாங்க.
அது வேற மரம். அது வந்து பெரிய தேங்காய் மாங்கான்னு சொல்லுவாங்க. சைஸே இவ்வளோ பெருசு இருக்கும்.
இல்லை, இதை வந்து வெள்ளை கொழும்பான்னு சொல்லுவாங்க.
ம் ம் இப்போ அங்கே போய் பார்க்கலாம் எவ்வளோ பெரிய காய் பறிக்கிறாங்கன்னு. மாங்காய் பாரு வெடிச்சிருக்குது, ஆனால் கீழே விழுந்துடுச்சு. இதெல்லாம் சாப்பிடலாம். நல்லா உப்பு போட்டு பல்லு வச்சு உடைக்கணும்.
ரவி
ஒரு நல்ல வாசனை. அப்படியே உப்பு மொச்சக்காத்தூள் மிளகாத்தூள் போட்டால் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ மாங்காய் இருக்குங்க. ம் சரி வா, அவங்க பறிக்கிட்டோம்.
இவர் பிடிக்கிற மாங்காய் பேர் வந்து தேங்காய் மாங்கான்னு சொல்லுவாங்க.
வவ்வால் காய் பெருசாக
நல்லா பெரிய பெரிய சைஸில் இருக்கும்.
பார்த்தோமா போயிட்டு
பழுத்துச்சுன்னா நல்லா இனிப்பாக இருக்கும். பக்கத்துலேயே ஃபார்மில் பாருங்கள், சிக்கன்லாம் ரெடியாக இருக்குது கடைக்கு போகிறதுக்கு. எப்படியும் இன்றைக்கி நைட்டு நாளைக்கு நைட்டு ஏற்றி முடிச்சிருவாங்க. நைட்டில் தான் ஏற்றுவாங்க.
இல்லை, எல்லாம் வந்து குழி குழின்னு வெட்டி மேலே கொங்கிரீட் தான் போட்டு வச்சிருக்கோம். அதில் போட்டுருவோமா? இந்த நாய் எங்கே இருந்தால் வருதுன்னு தெரியல.
வந்து ஒரே தொந்தரவா இருக்கு. கோழி
இதை நம்ம வெட்டி சாப்பிடுவோம். ஜெனி
கரண்ட் இல்லை, அதனால் ஜென்ரேட்டரில் ஓடிட்டுருக்குது.
நல்லா
ஃபார்மில் வந்து கோழிக்கு ஃபேன் போடுவாங்க, அதனால தான் அந்த மாதிரி சத்தம் கேட்குது.
அப்புறம் வந்து எடுத்துட்டா இந்த கையில் எடுத்துட்டு போக முடியாது. இது
இந்த மாங்காய் நல்லா ஸ்வீட்டாக இருக்குமா?
நல்லா இருக்கும், ஆனால் அது பழுக்கணும், நல்லா பழுக்கணும்.
பழுக்கணும். இப்போ நம்ம அரிசி பேக்கில் போட்டு வைப்போம். ஆனால் ஒன்று இப்போ நான் கட் பண்ணி உப்பு மிளகாய் போட்டு சாப்பிட போகிறேன்.
இது பாரு, இது பாரு, கலரே பாரு, ஃபுல் பழுத்துச்சு.
இங்கே வந்துச்சு.
இதை போடு.
நம்ம மல்கோவா பழம் இன்னும் முத்தலை.
அந்த பழம் வந்தால் இந்த சூப்பராக இருக்கும்.
இன்னும் சூப்பராக இருக்கும்.
இது ஏன் இங்கே உருண்டு வந்துருச்சு?
அது உருண்டுருச்சு பாரு, அது நல்லா இருக்கான்னு பாரு. ஏய், அது ஜாம் செய்யறதுக்கு வச்சுக்கலாம்.
இது நல்லா தான் இருக்குது, பழுக்குது, ஆனால் வெடிச்சிருக்குது.
இப்போதான் இப்போதான் அதை இப்போ ஜாம் செய்ய எடுத்துக்கலாம்.
இந்த மரம் எப்படி தெரியுமா, கொஞ்ச நாள் முன்னாடி உப்பு கரிச்சிச்சு இந்த தண்ணி, இந்த இளநி.
ஆ.
இப்போ வந்து நல்லா ஸ்வீட்டாக மாறிடுச்சு.
இந்த மாம்பழத்தை பழுக்க வச்சு சாப்பிட போகிறோம். அதனால் டேபிளில் வச்சுருக்குறோம். இது காலையில் வெட்டின பப்பாயா. இது ஜெமி சாப்பிட போகுது.
நல்லா சாப்பிட்றியா?
ம்.
இப்படிவா? நல்லா இருக்கா?
ம்.
நல்லா ஸ்வீட்டாக இருக்கும்ல?
வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அப்படின்னா கடையில் வாங்குறதை விட இது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக நல்லா ஜூஸியாக இருக்குது.
ஆமாம், ஏன்னா எனக்கு கூட முன்னாடி பப்பாயா பிடிக்காது. இங்கே வந்து தான் இந்த ஃப்ரெஷ்ஷாக நம்ம மரத்துலேருந்து எடுத்து சாப்பிட்றது நல்லா இருந்தது. பண்ண போகிறோம்.
மாங்காய் சொக்கு செய்ய போகிறோம்.
என்னது மாங்காய் சொக்கா?
சொக்கு.
பார்த்தியா ரெடியாக வருது. அங்கே விழுந்துச்சுல, அங்கே மாங்காய் எடுக்கிறாங்களா, அதுலேருந்து தூக்கிட்டு வந்துட்டேன். இப்போ வா போகலாம். பேர் நான் சொன்ன மாங்காய் சொக்கா.
ஓ.
ஆ, இப்போ கட் பண்ணு. கீரல் போடுறியா?
ம்.
மெதுவாக மெதுவாக விரல வெட்டிக்கப்பா. துணியில் போட்டு நல்லா சுற்றிடுச்சு. இப்போ போட்டு அடிக்க பிளேட்டில் பட்டுற போது தள்ளி அடி. நல்லா ஓங்கி. இன்னும். ஆ ம் ம் கொடு, நான் ரெண்டு அடி அடிக்கிறேன்.
ஆஹா, உள்ள நல்லா இது உடஞ்சிருக்குது. ஓகே, இப்போ பிளேட்டுக்கு போட்டுட்டு பார்ப்போம்.
இந்த கீழே கொட்டிடுவோம்.
அப்படியே கொட்டு, இது தேவைப்படாதுல்ல.
ம்.
என்னது மாங்காய் சொக்கு ரெடியா?
மாங்காய் சொக்கு.
சாப்பிடு. எப்படி நல்லா இருக்கா?
ம்.
எல்லாம் கலந்துருக்கா? Very good. மாங்காய் சொக்கு எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். எல்லாம் கலந்து இருக்குது. அப்பா ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து தேங்காய் மாங்காய். அதுக்கு ஏன் இந்த பேருன்னு தெரியல. பெரிய சைஸ்க்காகயா இல்லை கொஞ்சம் தேங்காய் மாதிரி டேஸ்ட் வர.
எடுத்துக்கிட்டு இருக்க நேரமே அரை
இதாவது ராக்ஸி, இந்தா வா ராக்ஸி. என்னாச்சு ராக்ஸி? ஐயோ,
சூப்பராக இருக்குது.
தேங்காய் பறிக்கிறாங்க. ரொம்ப நாளாக மழை பெஞ்சதுனால தேங்காவே எடுக்க முடியாமல் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேங்காய் பறித்து போட்டிருக்குது. இன்னும் கலெக்ட் பண்ணல. இந்த மரத்துலேருந்து எடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இந்த அங்கே ஒன்று கிடக்குது. நல்ல தேங்காய் இது.
அவ்வளோதான் மக்களே, வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். இந்த நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. God bless you all. Bye.